வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். நிறைய பேர் மில்லியனராக இருக்காங்க, பில்லியனராக இருக்காங்க. நாம் எப்படி இருக்கோம்? என்ன பண்ணால் பணம் நிறைய வரும்? நார்மலாக இவங்களோட குவாலிட்டிஸ் தான் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆல்மோஸ்ட் 600+ குளோபல் கிளைண்ட்ஸ் எனக்கு. என் வாழ்க்கையில் ஸ்க்ராட்சிலிருந்து பிஸ்னஸ் ஆரம்பித்து மிக கேவலமாக தோற்கடிக்கப்பட்டு அதற்கு பிறகு எழுந்து இன்றைக்கி வந்து 600+ கிளைண்ட்ஸ் குளோபலாக. இவங்கள்ட்ட நான் பார்க்குறது என்ன, ஒரு சராசரி மிடில் கிளாஸ் மனிதனுக்கும் ஒரு மில்லியனருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், இவங்க கூட இருந்து பழகின விதங்கள்ல நான் சொல்கிறேன். ஒரு 12 பாயிண்ட்ஸை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், மில்லியனர்ஸ் எல்லாமே, பணக்காரங்க எல்லாருமே டைமை வேல்யூ பண்ணுவாங்க, டைமை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், டைம் கில்லர்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். நேரம் தான் பணம் அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது, அவங்களுக்கான யூஎஸ்பி. யூஎஸ்பின்றது யூனிக் செல்லிங் பாயிண்ட். அவங்களுக்கான ஒரு இண்டிவிஜுவல் குவாலிட்டி இருக்கும், ஒரு யூனிக்னஸ் இருக்கும். நமக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நம்ம நேரத்தை எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோம், வீண் பண்ணுறோம், கொலை பண்ணுறோம். ரெண்டாவது, நமக்கான யூனிக்னஸ் என்ன, நமக்கான டேலண்ட் என்ன, நம்மளோட நாலேஜ் என்ன, நம்மளோட ஸ்கில் செட் என்ன, அதை வைத்து நம்ம பணம் பண்ணுறோமா அல்லது நேரத்தை வீணடிக்கிறோமா. மூணாவது, எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கிறது. என்ன நடந்தாலும் சரி, உலகமே அழிஞ்சாலும் சரி, நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு வெறித்தனமான வேகம் கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கும். அந்த பேர்னிங் டிசைன் சொல்லுவேன், அடி வயிற்றுல பத்தி எரிகிற தீ. அடுத்தது கற்றுக்கிறது, லேர்ன் டு லேர்ன் வாங்க. முதல்ல கற்றுக்கிறத கற்றுக்கணும், நிறைய கற்றுக்கணும். என்னென்ன விஷயங்கள் துறை சார்ந்த விஷயங்கள் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டோ என்ன இந்த பிஸ்னஸ்க்கு தேவையோ அதை அவங்க கற்றுப்பாங்க. கற்றுக்க கஷ்டப்பட மாட்டாங்க. கற்றுக்கிறது போரு, என்னால் பண்ண முடியாது, அதுக்கு டைம் இல்லை. யார் யார் பணக்காரங்களாக இருக்காங்களோ அவங்க நம்மளோட அதிகமாக கற்றுப்பாங்க. அதை விட முக்கியமாக, நாலேஜை விட முக்கியம் அப்ளைன் நாலேஜ். அது மாதிரி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அடுத்தது, பொறுப்புகளை அவங்க தட்டி கழிக்கவே மாட்டாங்க. ரெஸ்பான்ஸ் பண்ண ரெஸ்பான்ஸ் எடுத்துப்பாங்க. நான் தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் தான் இதுக்கு காரணம், என்னோட ஃபெயிலியருக்கு நான் தான் காரணம். நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், accept the truth, accept the pain, accept the ரியாலிட்டின்னு சொல்லுவேன். ஆமாம், இதுக்கு நான் தான் காரணம், இந்த ஃபெயிலியருக்கு நான் தான் காரணம், இந்த மாதிரி பத்தடிக்க பிஸ்னஸ் போகுது, பிஸ்னஸ் ஃபெயிலியர்ஸ் எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்வாங்க. தோல்வியாளர்கள் மட்டும்தான் அடுத்தவங்களை குறை சொல்லுவான். அடுத்தவங்களை பற்றி பேசுகிறானா, அடுத்தவங்களை குறை சொல்கிறான், இதுதான் காரணம், அடுத்தவங்களை கை காட்டும் போது தெரியும் கண்டிப்பாக இவனால தான் தோற்றுருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது, அவங்களுடைய விஷயங்களை அவங்க பார்த்துப்பாங்க, டிபெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இவங்க செய்யணும் அவங்க செய்யணும்னு சொல்லிட்டு. நிறைய விஷயங்கள் இப்படி இருக்கிறதால தான் நிறைய லேசி பிஸ்னஸ் மேனை பார்த்துருக்கேன். ஆனால் சில பிஸ்னஸ் மேன் வந்து அவங்களுக்கான விஷயத்த அவங்க செஞ்சுப்பாங்க. என்ன ஆகிடும்னா, சில நேரங்களில் நமக்கு தெரியாமல் நம்மளோட சீக்ரெட்ஸ் நம்மளுடைய பாடி லாங்குவேஜாலேயோ பேசுகிறதாலேயோ செயல்களாலேயோ காட்டப்படுறோம். மில்லியனர்ஸ் பெரும்பாலும் பில்லியனர் ஆகிறவங்க இப்படி பண்ணவே மாட்டாங்க. சரி, அவங்கள ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. You never judge, right? அவங்க என்ன அடுத்தது பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. அடுத்தது அந்த